ஹாய் எல்லாத்துக்கும் வணக்கம். சூப்பரான நட்ஸ் வச்சு லட்டு தான் செய்ய போகிறேன். அதுக்கு என்னென்ன பொருள் வேணும் அப்படின்னு பார்த்தலாம். இது உண்மையாகவே ரொம்ப ஹெல்த்தியான விஷயம். குழந்தையா இருந்தாலும் சரி, ப்ரெக்னென்சி மதராக இருந்தாலும் சரி, ஃபீடிங் மதர் எல்லாத்துக்குமே ரொம்ப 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 ஹெல்த்தியான ஒரு லட்டு தான். இதுக்கு என்னென்ன தேவை அப்படிங்கிறத பார்த்துலாம். நான் மெஷரிங்க்காக ஒரு அளவாக தோராயமாக ஒரு பாக்ஸ் பவுல் எடுத்திருக்கேன். இதுலேயே நான் ரெண்டு கப் அளவுக்கு nilakadalai தொல்லி நீக்காமல், அதாவது தோல் எடுக்காமல் நான் அப்படியே சேர்த்துட்றேன். ஏன்னா தோல் சேர்க்குறனால டேஸ்ட் மாறுமா அப்படிங்கிற மாதிரிலாம் கிடையாது. ரெண்டுமே ரொம்ப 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 ஹை ப்ரோட்டீன் உள்ள விஷயந்தான். தோல் ரிமூவ் பண்ணோன்னா டேஸ்ட் எதுவுமே மாறாது. அதனால் அப்படியே சேர்த்துக்கலாம். எந்த மெஷரிங் கப்பில் எடுத்தனோ அதே அளவு பொட்டுக்கடலை ஒரு கப் மட்டும் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முந்திரி பருப்பு அதில் பாதி அளவு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாதாம் பருப்பு அதில் அதே அளவுக்கு எடுத்திருக்கிறேன். ரெண்டுலேயுமே பார்த்தீங்கன்னா எண்பது எண்பது கிராம் அளவு எடுத்திருக்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு வெல்லம், அதே அளவுக்கு நாட்டு சர்க்கரை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஏலக்காயும் நான் சேர்த்துருக்கேன். ஏலக்காய் எதுக்கு அப்படின்னா ரொம்ப சட்டிலாக ஸ்வீட் அப்படிங்கிறத டேஸ்ட்டை விட மனம் வந்து இருக்காது. ஸோ அந்த ஸ்மெல் அரோமா, ஸ்வீட் அரோமாவை என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காக தான் வந்து அந்த ஏலக்காய். அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நாட்டு சர்க்கரை. ஸோ இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு மிக்சியில் வச்சு நம்ம வந்து உருளை பிடிக்கிற அளவுக்கு நம்ம கரெக்டாக அரைச்சி எடுத்துக்கிட்டால் போதுமாக இருக்கும். பல்ஸ் விடும்போதே பார்த்திங்கன்னா திப்பி திப்பியாக ஒரு ஸ்டேஜ் இருக்கும். அப்புறம் எண்ணெய் பிரிஞ்சு வர்ற மாதிரி எவ்வளோக்கு எவ்வளோ கிரைண்ட் பண்ணுறோமோ அவ்வளோக்கும் எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்தளவுக்கு நம்ம எண்ணெய் பிரிஞ்சு வர விடக்கூடாது. ஏன் அப்படின்னா அப்புறம் ரொம்ப எண்ணெயாக தெரியுமே தவிர ஸ்வீட் சாப்பிட்ற லட்டு பார்த்தா இருக்காது. பார்த்தீங்கன்னா கையில் பிடிக்கிறதுக்கு வந்து திக்காக இருக்கும். இந்த மாதிரி தான் வந்து நம்ம ஒவ்வொரு போர்ஷன் ஆஃப் இந்த பருப்பையும் போட்டு அரைச்சி எடுத்துக்கணும். நம்ம உருண்டை பிடிக்கிற பாருங்க, மாவு கையில் எடுக்கும்போது கையில் ஒட்டாமல் அழகாக உருண்டையாக வரும். இதுதான் அதனுடைய பதமே உருண்டை பிடிக்கிறதுக்கு. ஸோ மிச்சம் இருக்கக்கூடிய மற்ற எல்லா நட்ஸையுமே வந்து நான் ரெண்டு மூணு டைம் வந்து மிக்சியில் கொட்டி அரைச்சிட்டுக்கிறேன் எல்லா பவுடரையுமே. ஏன்னா நான் ஒன் செட்ஸில் தான் அரைக்கும் பார்த்தீங்கன்னா பொட்டுக்கடலை மட்டும் அதிகமாக இருக்கும். அதனால் எத்தனை பேட்ச் அ அரைச்சோமோ அத்தனையும் ஒன்றா கொட்டி நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மொத்தமாக வச்சு நம்ம உருண்டை பிடிக்கலாம். இதை பார்த்திங்க அப்படின்னா நமக்கு நல்லா மூட்டு வலி, நமக்கு வந்து நிறைய பேக் பெயின் இருக்குது, அந்த மாதிரினா நல்ல ஒரு ப்ரோட்டீன்ஸ் நிறைஞ்சது. இன்னொன்று நம்ம தனியாக கொடுத்தாலும் ராவாக அதை எடுத்து சாப்பிட்றதுக்கு யோசிப்போம். கொஞ்சம் ஸ்வீட்னஸ் இருக்கிறனால சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். குழந்தை கொடுக்கும்போது என்ன ரொம்ப கவனம், கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்கணும். இது மாவு மாதிரி இருக்கிறனால அதை அடைக்கும். ஸோ அதுதான். மற்றபடி பார்த்தீங்கன்னா டேஸ்ட் வைஸ் வந்து யாருமே பிடிக்கலைன்னு சொல்ல மாட்டாங்க. பாசிப்பருப்பு மாவும் நமக்கு வந்து ஸ்வீட்டு இனிப்பு சீனி சேர்த்து அரைச்சி ஏலக்காய் பவுடர் சேர்த்து அரைச்சா என்ன டேஸ்ட் இருக்குமோ அதை விட இந்த டேஸ்ட் நல்லாவே இருக்கும். இந்த லட்டை நம்ம வந்து அட்லீஸ்ட் மந்த்லி ஒரு ட்வைஸாக செஞ்சு சாப்பிட்லாம். ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் வரைக்கும் ஸ்டோர் பண்ணிக்க முடியும். நமக்கு ஹெல்த் வைஸ் நல்லாயிருக்கும். அது பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டம் விரும்பக்கூடிய அந்த இடத்துல இருந்து பார்க்கும்போது இது நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான விஷயம். ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு மறக்காம நம்ம சேனல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye. உங்களை இன்னொரு வீடியோட நல்ல ஸ்வீட் ரெசிபியோட உங்களை மீட் பண்ணுறேன். Thank you, bye.